Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக வீட்டு வேலையை சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்படி முடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்படிப்பட்டவங்களுக்கும் ஒரு நாள் ஒரு நாள் சோம்பலாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டயத்துலையும் வேலை ஈஸியாக செய்யலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அரிசியும் புளியும் ஊற போட்டுட்டேன். ஊற போட்டு அதே டைமில் இந்த பக்கம் மாவும் போட்டு விட்ருக்கேங்க. காலையிலே மாவு எடுத்து ஊற வச்சுட்டு அதை வந்து பாட்டுறக்கு எடுத்து போட்டிருக்கேன். சமையல் பண்ணும்போதே மாவாட்டிட்டால் ஒரு வேலை ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். நம்ம கிரைண்டரில் அப்பப்போ வந்து தண்ணி தெளிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம நின்று சமைச்சிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சு விட்றேங்க. நம்ம வந்து காய் வந்து கார குழம்பு வைக்கிறதா இருந்தால் முதல்ல தாளித்து விட்டுட்டு அப்புறம் பொரியலுக்குள்ளதை அப்புறம் நறுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கார குழம்புக்கு வேண்டியதை நறுக்கி ஃபஸ்ட்டு வச்சு விட்டுட்டோம்னா அடுத்த வேலை இடையில என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு கூட நம்ம காய் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கா வேறு வேலை இல்லை அப்படின்னா காய் கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நான் அரிசியும் புளியும் ஈஸியாக ஊற வச்சனால டக்குன்னு வெந்துடும். சாதமும் புளியும் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுபோல் சின்ன வெங்காயம்லாம் சும்மா இருக்க டயத்துலலாம் உரித்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு ஒரு பக்கம் ஆட்டுதுங்க. நிறைய பேர் மாவு ஆட்டுறது தனியாக ஒரு டைம் வச்சோன்னா தனியாக இருக்க மாதிரி இருக்கும். சமைச்சிக்கிட்டே மாவு ஆட்டும் போது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குங்க. நான் அன்றைக்கி பரங்கிக்காய் குழம்பு தான் வச்சேன். நல்லாயிருக்கும் இந்த காய் குழம்பு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலில் வீடியோ இருக்குது. இந்த மாதிரி சமையல் பண்ணும்போதே ஒரு டக்கு டக்குன்னு ஒரு பக்கம் சமையல் ஒரு பக்கம் பாத்திரம் கழுவுறது ரெண்டு ரெண்டாக கே சேர சேர கழுவிட்டோன்னா நமக்கே ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி சமையல் பண்ணும்போதே ஏதாவது பாத்திரம் கழுவுறேன்னா கழுவிடுவேன். ஏதாவது கொட்டி வைக்க வேண்டிய ஐட்டம் சீனி பருப்பு அந்த மாதிரி ஐட்டம் இருந்ததுன்னா கொட்டி அதையும் வச்சுருவேங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியும் கொட்டி வச்சுட்டு ஆரம்பிக்கலாம். நான் தனியாக டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சமைச்சது கொதிச்சுட்டு இருக்க டயத்தில் நம்ம சும்மா தான் இருப்போம். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி கொட்டி வைக்க வேண்டிய ஐட்டம்லாம் கொட்டி வச்சோம்னா ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். வே வேலை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா ஒரு டயத்துக்குள்ளே ஒரு டைம் சை சைபிள் டென்னிஸாக வேலை பார்த்தோன்னா ஈஸியாக பார்க்கலாங்க. இப்போ வந்து குழம்பு வச்சுட்டேன் நான். இந்த குழம்பு எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் வச்சாச்சு. நீ கொதிக்க கொதிச்சு பத்தணுங்க, அதான் வேலை, மற்றபடி எதுவும் கிடையாது. அதுக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். இந்த தேங்காய் வேணால் ஊற்றலாம். நான் தேங்காய் ஊற்றக்கூடாது இந்த குழம்புக்கு. தேங்காய் ஊற்றாம தான் வைப்பாங்க. இது இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலில் வீடியோ இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி குழம்பு வச்சு மூடி வச்சுட்டு நம்ம போய் டீ தூள் கொட்டி வைக்கலாம். அந்த மாதிரி சீனி பருப்பு எது இல்லையோ அதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாங்க. இல்லை நம்ம காய் கட் பண்ணுற வேலை இருந்தால் அதை பார்க்கலாம். இடையில போய் மாவுக்கும் தண்ணி தெளிச்சுட்டு அந்த வேலையும் இடையில பார்த்துக்கலாங்க. நம்ம நின்றுட்டு இருக்கும்போதே இந்த வேலை நாலு பக்கம் நாலு வேலை நடந்ததுன்னா ஈஸியாக வேலை முடியும். வீட்டு வேலை டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனியாக செஞ்சோன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் டீ தூள் கொட்டி வச்சுட்டேன். அடுத்து பருப்பு துவரம் பருப்பு ரீஃபில் பண்ணுறேன். இது வந்து நான் அழுக்காக இருக்கும் போதெல்லாம் இந்த டப்பாவை கழுவி வச்சுக்குவேன். நார்மல் டயத்தில் சும்மா கழுவ மாட்டேன். அழுக்காக இருக்க மாட்டேன் டயத்தில் கழுவுவேன். அப்புறம் புரட்டாசி மாதம் விரதம் இருப்போம், அப்போ கழுவுவேன். தை மாதம் பொங்கலுக்கு கழுவுவேங்க. அதுவும் மேக்ஸிமம் அப்படி தான் கழுவுறது நான்.
அந்த அவங்க நீங்கள் கழுவி ரீஃபில் பண்ணுறேன்னா கழுவி முதலே வச்சிட்டிங்கன்னா காஞ்சிருக்கும், அதை ரீஃபில் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை கிடையாது, நான் சர்க்கரையும் அள்ளிக்கிறேன். டீ தூள், பருப்பு, சர்க்கரை என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம ரீஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம குழம்பு கொதிக்கிற நேரம், சாதம் வேகிற நேரம் சும்மா தான் இருப்போம். அந்த டைம் வேறு ஏதாவது வேலை பார்க்காம இந்த மாதிரி வேலையை முடிச்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணிடலாங்க. ரீஃபில் பண்ணுனா உங்களுக்கு சமைக்க போகையிலையும் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். டப்பா ஒன்று ஒன்றா தேடி ஒன்று ஒன்றா தேடிட்டு கொட்டி வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவும் உங்களுக்கு ஆட்டிக்கிட்டு ஒரு பக்கம் வேலை பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கும், ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கும். ரெண்டு வேலையுமே முடிஞ்சிருங்க, டக்குன்னு ஈஸியாக முடிஞ்சிடும். நான் வந்து வீட்டிலேயே மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்குவேங்க. கடையில் மேக்ஸிமம் வாங்க மாட்டேன். அது எங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. ரெண்டாவது இது இந்த மாதிரி பழகுனால இதுதான் எங்களுக்கு பிடிக்கும், வீட்டு மிளகாத்தூள். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கரெக்டாக திக்காக வற்றி வந்துடுச்சுங்க. காயெல்லாம் கட் நல்லா வெந்துருச்சு. நல்லா கட் ஆகுது பாருங்கள், காய் வெந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம இங்கே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இடையிலே பாத்திரம் கழுவுற வேலை இருந்தால் பாத்திரம் கழுவிக்கலாங்க. இந்த மாதிரி கா குழம்பு வச்சுட்டு டைம் இருக்குது அப்படின்னா ரெண்டு ரெண்டு பாத்திரமாக கழுவிட்டோன்னா ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் சிங்க்கு நிறைய பாத்திரம் போட்டால் நமக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குங்க பாத்திரம் கழுவுறது. லேடிஸ் வந்து ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நின்றுக்கிட்டே இருக்காமல் டக்குன்னு வேலையை ஈஸியாக முடிக்கிற மாதிரி தாங்க நான் இப்போ சொல்லியிருக்கேன் எல்லாமே. இப்போ வந்து குழம்பு வச்சுட்டேன். அதை மாற்றிட்டு இதே கழு பாத்திரத்தை கழுவிட்டு இதிலே பொரியல் பண்ணிக்கலாங்க. வேறு வேறு பாத்திரம் எடுத்தால் நம்ம தான் கழுவணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வேறு பாத்திரத்தில் எடுத்து குழம்பு ஊற்றிட்டு அதே கழுவிட்டு பாத்திரத்தை பொரியல் பண்ணிடலாம். அந்த மாதிரிலாம் பண்ணால் நமக்கு வேலையும் மிச்சங்க, பாத்திரம் கழுவுற வேலை மிச்சம், ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ வந்து மாவாட்டி அதை கரைச்சி வச்சாச்சுங்க ஒரு பக்கம். அந்த வேலை முடிச்சிட்டேன். அது குழம்பு ஊற்றின பிறகு மாவாட்டி இருந்தது. இப்போ வந்து இது மழை காலத்துக்கு புளிக்காது இல்லைங்களா, அதனால் இதை இந்த மாதிரி ஊற்றிட்டு குக்கரில் வச்சு மூடி வச்சுட்டேன்னா புளிச்சிருங்க. குக்கர் வந்து சும்மா தண்ணி எதுவுமே இல்லை, சும்மா நார்மலாக குக்கர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து அதில் மூடி வச்சுட்டேன்னா அது காலையிலைக்கு பார்த்திங்கன்னா நல்லா மாவு புளிச்சிருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து நம்ம கேஸ்கெட் போடணும். கேஸ்கெட் போட்டு தான் நம்ம குக்கர் மூடி மூடணுங்க. அண்ட் ஈஸியாக இருக்கும். மாவு வந்து ஒரு மாதிரி புளிக்காமல் இருந்தால் மாவு சாப்பிடவே இட்லி தோசையெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது கேஸ்கெட் போட்டுட்டு குக்கர் கேஸ்கெட் போட்டு மூடிட்டுன்னா காலைல நல்லாயிருக்கும், மாவு புளிச்சு வந்திருக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் மாவு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி விசில் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி மாவாட்டி ஒரு பக்கம் வேலை முடிச்சாச்சுங்க. அடுத்து பொரியல் பண்ணலாங்க. பொரியல் வந்து கேரட் பொரியல் தான் பண்ணுறேன். டக்குன்னு வெந்துருங்க. மற்ற எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரக்குள்ளே இந்த வேலையை பொரியல் பண்ணால் வேலை முடிஞ்சுது. அப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை இருந்தால் பாத்திரையும் இடையில கழுவி கவுத்துக்கலாங்க. இப்போ இதை தாளித்து விட்டு இது வேகிற நேரத்துக்கு பாத்திரம் கிடக்கிற பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்துக்கலாம். கேரட் வாங்க வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. நான் வந்து கேரட் அன்றைக்கி கட் பண்ணி தான் போட்டிருந்தேன். நான் பொ துருவி போடுறத விட கட் பண்ணி போடுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது கேரட் பொரியலுக்கு. எல்லாருமே கேரட் பொரியல் பண்ணுவாங்க. தெளித்து தாங்க விடணும். தெளித்து விட்டுட்டு மூடி வச்சுட்டா போதும். மீடியம் தீயில வச்சு இடையில ரெண்டு வாட்டி திறந்து கிளறிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து ஒரு டக்கு டக்குன்னு எல்லாம் பாத்திரம்லாம் கழுவிட்டேங்க நான்.
இந்த மாதிரி அங்கே அந்த பக்கம் ஒரு வேலை ஆகும்போது இந்த பக்கம் ஒரு வேலை செஞ்சிட்டோன்னா ஈஸியாக முடியுங்க. இப்போ வந்து பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு பொரியல் பொடி போட்டுட்டு அதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறாங்க. அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி. இந்த மாதிரி ஈஸியாக வேலை முடிச்சிடலாங்க. இதிலே நம்ம அந்த பொரியல் முடிச்சிட்டோன்னா வீடு பெருக்கணும்னா வே வேலையே முடிஞ்சுதுங்க. வீட்டு வேலை மொத்தமாகவே முடிஞ்சுது. இப்போ அடுப்பு ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா சோப் போட்டு வாஷ் பண்ணலான்னு முடிச்சுட்டு, இல்லை நார்மலாக துடைக்கிறேன்னா நார்மலாக துடைச்சிக்கலாங்க. சமையல் முடிச்சுட்டு நான் கேஸ் துடைக்கிறேன். டெய்லி துடைப்பேனான்னு கேட்டால் டெய்லி துடைக்க மாட்டேங்க. வாரம் ஒருக்கா சோப்பு, மற்ற நாள்லாம் சும்மா நார்மலாக துணி ஈரம் பண்ணிவிட்டு துடைப்பேன். அப்படி பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அடுப்பு நமக்கே பார்க்குறதுக்கு சமைக்கிறதுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கசகசன்னு இருந்தால் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், சமைக்கவே பிடிக்காத மாதிரி இருக்கும். இப்போ அதை அடுப்பும் துடைச்சாச்சுங்க. நீட்டாக ஒரு வேளை முடியும் போது ஒரு வேளை முடிச்சிட்டோன்னா டக்குன்னு முடிச்சிடலாங்க. நமக்கு அப்புறம் ஃபுல் டே வேலை இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ஒன் ஹவரில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா அடுத்து ஃபுல் டே வேலை இல்லாத மாதிரியே இருக்கும். நம்ம ஒவ்வொரு வேலையாக மாவாட்டுறது ஒரு டைம், சாப்பாடு செய்கிறது ஒரு டைம், பாத்திரம் கழுவுறது ஒரு டைம் செய்யக்கூடாது. நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி கிச்சன் டவல் விற்கிது, இது வாங்கி வச்சுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இது வந்து நல்லா இருபது முப்பது வாட்டி நல்லா துவச்சி துவச்சி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி டவல் வாங்கி வச்சுட்டு அடுப்பு தொடச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஈர துணி போட்டு தொடச்ச பிறகு இது தொடச்சிங்கன்னா நல்லா இருக்குது. நம்ம நார்மல் பழைய துணி வச்சு துடைக்கணும் தொடச்சிக்கலாங்க. இப்போ இந்த கொண்டையும் விலைக்கு கொண்டாந்து மாட்டியாச்சு. எனக்கு வேலை முடிஞ்சுது. சிம்பிளாகவும் செய்யலாங்க, அதே டைம் நீட்டாகவும் செஞ்சிடலாம் வேலையெல்லாம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ஒரு பக்கம் சாதம் வச்சுக்கிட்டே மாவாட்டுறது, இன்னும் மிச்சம் கிடக்கிற பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து போட்டிருக்கேங்க, அதை கழுவ போகிறேன். இப்படி தாங்க வேலை செய்யணும். மாற்றி மாற்றி வேலை செஞ்சால் தான் டக்குன்னு வேலை ஈஸியாக முடியும். நம்ம ஒரே வழியாக நம்ம அப்புறமாட்டி பாத்திரம் கழுவுவோம், அப்புறமாட்டி மாவாட்டுவோம்னு ஒன்று ஒன்றா செஞ்சோன்னா கஷ்டம். இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிட்டோன்னா டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடுங்க. சமைச்சிக்கிட்டே எல்லா வேலையும் பார்த்துடலாம். சமைச்சிக்கிட்டே ஒரு பக்கம் கொட்டி ரீஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு, மாவாட்டுற வேலையெல்லாம் மாவாட்டி வச்சுட்டு எல்லாம் பண்ணிடலாங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா ஒரே டயத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அட் டைம் முடிஞ்சிடும் நமக்கு. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.